Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் அவர்களின் கதையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் சங்கரர் கங்கையின் கரையிலிருந்து தன் சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் போது சிஷ்யர்களில் ஒருவரும் விஷ்ணுவின் அம்சமும் நரசிம்ம பக்தருமான சனந்தனர் என்பவர் கங்கையின் அக்கறையில் குரு சங்கரரின் உலர்ந்த வஸ்திரங்களை மடித்து கொண்டிருக்க அவரின் பெருமையை உலகுக்கு உணர்த்த விரும்பிய சங்கரர் அக்கறையிலிருந்த சனந்தனரை பார்த்து, சனந்தா வா, நான் கட்டியிருக்கும் வஸ்திரம் ஈரமாகிவிட்டது, காய்ந்த வஸ்திரம் விரைவில் கொண்டு வா என உரக்க கூறினார். சனந்தனரும் குருபக்தியின் வேகத்தால் கையில் உலர்ந்த வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு நடுவில் பிரவாகம் எடுத்து வரும் கங்கை இருப்பதையும் மறந்து ஓடிவர அப்பொழுது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவர் பாதம் எடுத்து வைக்கும் போதெல்லாம் அங்கே மிகப்பெரிய பத்மங்கள், அதாவது தாமரை பூக்கள் முளைக்க தன்னிலை மறந்தவராய் அப்புஷ்பங்களின் மீது ஓடியவராய் இக்கரையிலிருந்த சங்கரரை வந்து அடைய சங்கரரும், சனந்தா, எவ்வாறு இந்த நதியை கடந்து வந்தாய் என்று கேட்டவுடன் அதற்கு அவரும் நடந்தது எதுவும் அறியாதவராக, சுவாமி தேவரீர் பரிபூரண ஆசி இருக்கும் பொழுது இந்த சம்சார சாகரத்தையே, அதாவது வாழ்க்கை கடலையே சர்வ சாதாரணமாக கடக்க முடியும் என்ற பொழுது இந்த நதியை கடப்பதென்பது என்ன பெரிய காரியமா என்று பதிலளித்தவுடன் தன் நிலைக்கு வந்தவர் தான் நதியை கடந்து வந்த பாதையை பார்க்க நடந்த அற்புதம் அவர் கண்களில் பட கண்ணில் நீர்வழிய குருவின் பாதங்களில் பணிய அவரும் சனந்தனர் பத்மங்களில் தாமரை பூக்களில் நடந்து வந்ததால் அவருக்கு பத்மபாதர் என்று பட்டப்பெயர் சூட்டினார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஆதிசங்கரர் கதையின் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.